என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
அலையிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி என்று அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு வீடுகள் தோறும் விதிநெறி விளங்க வேண்டும் என்ற நிலையை கருத்தில் கொண்டு இன்றைக்கு வீதி உலா நடைபெற இருக்கிறது. அந்த வள்ளல் பெருமானுடைய திருத்தேர் இங்கே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லங்கள் தோறும் சென்று அருளை தர இருக்கின்றோம். வள்ளல் பெருமான் அருளை தர இருக்கின்றார். அந்த அற்புதத்தை தங்களுடைய இல்லங்களில் இருந்தபடியே பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் நோகாத நோன்பனை போல் நோற்ற வரும் என்று சொல்வார்கள். அப்படி vadalur சென்று பெறக்கூடிய அருளை தங்களுடைய இல்லங்களில் இருந்தபடியே பெற்றுவிடலாம் என்ற நிலைப்பாட்டை தான் இங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள் அன்பர்கள் எல்லாம். அருள் கொண்டு தங்கள் எல்லோரும் பெருமான் திருவருளை எதிர்நோக்கி காத்திருந்து தங்கள் இல்லங்களில் இருந்தபடியே நீங்களுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருத்தேருடைய நோக்கமே எல்லா பகுதிகள் தோறும் எல்லா உயிர்களும் ஆண்டவருடைய அருளை பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அன்பர்களும், எல்லா பகுதியில் வாழும் அன்பர்களும் அவரவர்கள் இந்த திருத்தேரை கொண்டு சென்று தங்களுடைய பகுதிகளில் திருவீதி உலா நடத்தி எல்லா உயிர்களும் அருளை பெற வேண்டும் என்ற செயல்பாட்டினை தாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். யான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொல்வது மட்டுமல்ல, செயலாக்க வேண்டும். அதுதான் இந்த திருத்தேருடைய நோக்கம். அதனால் அதில் வந்து மற்ற பகுதியில் உள்ள அன்பர்கள் எல்லாம் இந்த திருத்தேரை கொண்டு செல்வதற்காக முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். பெருமான் தங்கள் பகுதிகளில் வந்து தங்கள் இல்லத்திலே அருளை தர இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தமிழ்நாடு, சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இந்த திருத்தேர் செல்ல இருக்கிறது என்பதை அருள் கொண்டு நீங்கள் புரிந்து, திருத்தேர் எவ்வளவு உங்களுக்கு காலம் ஓய்வு இருக்கிறதோ அப்பெல்லாம் நீங்கள் இந்த திருத்தேரை கூட ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பெருமானுடைய பேரருளை காலம் உள்ள போதே பெற்றுவிட வேண்டும். இதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொன்னாங்க. நாம் நலமாக இருக்கின்றோம், நமக்கு பெருமான் ஓய்வு தந்திருக்கிறார்கள் என்றால் அருளை பெறுவதற்காக தான். அதுதான் காற்றுள்ள போதே தூற்றுது. காற்று வந்து அந்த நெல்லை தூத்துறது கிடையாது. நம்ம நலமா இருக்கிறோம், சிறப்பாக இருக்கிறோம்னா பொருளை அருளாக மாற்றிக்கொள்வது தான் காற்றுள்ள போது தூற்றுவது என்பதை புரிந்து தாங்கள் விரைந்து அருளை பெற்றுவிட வேண்டும் என்று உங்கள் பொன்னார் திருவடிக்கு நான் மந்திரத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மன்னர் நாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திருச்சின்னநாதம் எண்ணிரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா.
நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பொருள் நான் முகனுமாலும் தெருள் நான் மறையும் நாளும் போற்றும் சிற்றம்பலத்தே ஏற்றுமணி விளக்காய். பொருள் நான் முகனுமாலும் தெருள் நான் மறையும் நாளும் போற்றும் சிற்றம்பலத்தே ஏற்றுமணி விளக்காய். அருள் நாடகம் புரியும் கருணாநிதியருன்னை, அருள் நாடகம் புரியும் கருணாநிதியருன்னை ஆள வந்தார் வந்தார் என்றே எக்காலநாதம் சொல்கின்றதே. ஆள வந்தார் வந்தார் என்றே எக்காலநாதம் சொல்கின்றதே.